எதிர்காலத்தையும் யாரும் பார்க்கறதில்ல, பார்க்க போறதில்லை. இப்ப நம்மள்ட்ட இருக்கிறது ஒன்னே ஒன்று தான், புதுசு. இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. இதுல என்ன இருக்குன்னா, அந்த புதுசுல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இது எல்லாருக்கும் பொதுவானது. அதனால பணம் என்பது இனத்தையோ மொழியையோ ஜாதியையோ மதத்தையோ சார்ந்ததல்ல, உங்களோட பேக்ரவுண்டை சார்ந்ததல்ல, எதையும் சார்ந்ததல்ல. என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஏதாவது நீங்க நீங்களே ஒரு கட்டுப்பட்டித்தனமான எண்ணங்களை போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதை தூக்கி தூர எறிங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பணம்ன்ற ஒரு விஷயம் பணக்காரங்கள்ட்டே போகுது, ஏழைகள்கிட்ட போகல. ஏழைகள் பணக்காரங்கள் ஆவறதே இல்லை, பணக்காரங்க பணக்காரங்களா ஆகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்ப்போம்ல, யாருக்கு போகுதுன்றதை அவர் கிளீனா சொல்றாரு. யாருக்கு பணம் போதான். இப்போ நீங்க ஒரு விஷயத்தை யோசிங்க. இந்த புத்தகமே என் பார்வையில நான் சொல்றேன், சரியா? இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு என்ன ஃபீலிங்ஸ் தோன்றுச்சோ அதை தான் நான் பேசுறேன். இந்த புத்தகத்துல இருக்க கண்டென்ட்டை நான் ஒப்பிக்கல, அதுக்கு நான் வர